காமாட்சி, போட்டியில் ஜெயிச்சவங்களுக்கெல்லாம் உன் புருஷன் தங்க தங்கமாக கொடுக்கான்னு கேள்விப்பட்டேன், நெசமாட்டி?
ஆமா, தங்க தங்கமா கொடுத்து நாங்க தெருவுல போய் பிச்சை எடுக்கணும். தூர போய் கிழவரே.
பஞ்சாயத்து தலைவர்னா கொடுக்கணும். கஷ்டப்பாடுபட்டு போட்டியில் மக்களுவோ ஜெயிச்சிருக்குவோல்ல.
எது பத்து ரூபா கோலப்பொடி வாங்கி ரோட அசிங்கப்படுத்துறது ஒரு விளாட்டு, ஆ? அப்புறம் பொண்டாட்டி மண்டையில கொட்டுறது ஒரு விளாட்டு, இதெல்லாம் ஒரு விளாட்டா?
உன் புருஷன் தலையில உன்னைய கொட்ட சொல்லியிருந்தா உனக்கு நல்ல தேன் மிட்டாய் மாதிரி இனிப்பா இருந்திருக்கும். நீ கொட்டு வாங்கினில்ல, அதான் உனக்கு இப்படி சங்கடமா இருக்கு. ஒரு வெள்ளிலையாட்டு ஏதாவது கொடுக்க சொல்லிட்டி வெயில்ல நாயா காத்து கிடக்கோம் நாங்க.
சீ, இவரெல்லாம் ஒரு பணக்கார கிழவனா பிச்சைக்கார மாதிரி உட்காந்து கம்ப வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு.
இரு, கம்ப உன் மூக்கில் விடுதேன் டீ. பாபு மனுஷா, என்ன பரிசெல்லாம் கொடுப்பாங்க? ஆறடி உயரம் பீரோ இருந்ததுன்னா நல்லா இருக்கும் துணி வைக்கிறதுக்கு. அப்புறம் வேற என்ன இருக்குது? கட்டில் இருந்தாலும் நல்லது தான், மெத்தை கொடுத்தாலும் நல்லது தான், எது கொடுத்தாலும் நல்லது தான். ஆனால் அந்த பாத்திரம் மட்டும் வேண்டாம். பாத்திரம் தாண்டி கொடுப்பாரு. பாத்திரத்தை வச்சு நாக்கா வலிக்க முடியும், வேஸ்ட்டு.
ரெண்டக்கா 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 ரெண்டக்கா. தலைவர் பொண்டாட்டிக்கு வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
போன மாசமே நீங்க செத்துட்டீங்கன்னு சொன்னாங்க, இங்க இருக்கீங்க எப்படி? இது உங்க ஆவியா?
நான் செத்துட்டேன்னு எவட்டி சொன்னா? ஆ, ஆ.
ஊருக்குள்ள நாலு பேரு நாலு விதமா பேசுனாங்கோ, காமாட்சி மண்டைய போட்டுட்டாள் என்று பேசுனாங்கோ.
சூரப்பட்டி, உன்னை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு.
போன வாரம் சாக்கடையில விழுந்துட்டியாமே, ஒரே நாத்தமா இருக்கும் உன் மேல, இன்னுமா குளிக்கல?
இங்க இரு ராணி, அடி வாங்கிட்டு பேராத பத்துக்க, தூரம் ஓடிக்கிரு.
கோவக்கார குரங்கே என கொத்தி கொத்தி ஓடாத, அருவாமனைய போல நீ வாய தூக்கி வைக்காத.
இவெல்லாம் பேசுற அளவுக்கு நான் வந்து எல்லாத்துக்கும் இழிச்ச வாயா போயிட்டேன்னு.
தலைவர் வந்துட்டாரு, தலைவர் வந்துட்டாரு.
அன்பு மக்களுக்கு வணக்கம் வணக்கம். அருமையான மக்கள், வெயிலுன்னு கூட பார்க்காம ஒரு குட்டி கிண்ணத்துக்காக கிடக்காவோ, நல்ல மக்கள்.
தலைவரை பரிசு பொருள் எல்லாம் காணோம்.
இதோ உங்களுக்காக. தலைவர், இது என்ன பாத்திரம்? இதில் அவங்க பொண்டாட்டிக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து சீரா? யாரு என் பொண்டாட்டிக்கு சீரா? ஐயா, என் மாமனார் அதெல்லாம் கொடுக்கலம்மா. இவளை மட்டும் என் தலையில கெட்டி வச்சதோடி சரி, இவெல்லாம் ஒரு சீரும் கொண்டாடல.
என்ன ஓவரா பேசிட்டு இருக்கிறேன்? கல்யாணம் முடிக்கும் போது ஒரு லாரி நிறைய சீரு பாத்திரம் பண்டம் அது இதுன்னு கொடுத்து விட்டாவள மறந்து போச்சோ?
ஓ, அப்படி ஒன்று நடந்ததோ? அந்த கசப்பான கல்யாணத்தை நான் மறந்துட்டேன், அதான் தெரியலம்மா.
நீர் ஓவரா பேசிட்டீரு. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் டுவோர்ஸ் கொடுக்க போற, டுவோர்ஸ்.
டுவோஸு என்ன டுவோஸு பட்டி?
தலைவரே கடை கடைன்னு பரிசை கொடுங்க. நாங்கெல்லாம் வேலையும் ஜோலியும் போட்டு வந்து இங்கே உட்காந்துருக்கோம். சீக்கிரம் நேராகுது. யாரு மாணிக்கம்மா? ஆ, ஊரில் இருக்கிறதே தெரிய மாட்டுக்கு. எந்த நேரமும் டீ கடையில் தான் இருக்கீர் போல. அப்பப்போ மண்டையை காட்டிட்டு போங்கோ. முதலில் குழந்தைங்களுக்கான பரிசு. இதில் வந்து ஜெயிச்ச சப்பான் மண்டையனுக்கு பெசல் பரிசு. சப்பான் மண்டையா வாப்பா, இந்தாப்பா.
தலைவருக்கு நன்றி. நான் இந்த பரிசை என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு சமர்ப்பிக்கிறேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான் என்னுடைய வெற்றிக்கு காரணம்.
டேய் டேய் சப்பானு, பத்து ரூபா கொடுத்தா நூறுரூவாக்கு நடிக்காதானே, ஓவராக சீனாக இருக்குது.
என்னுடைய இந்த வெற்றியை என்னுடைய நண்பர்களான அஹ், அரவிந்த் சாமி, அப்புறம் வந்து ஸ்னேகா, மணிக்கு சமர்ப்பிக்கிறேன். ஸ்னேகா அழக்கூடாது. Sneha, this is for you.
அடே ஓவராக பேசுதடா, பிக் பாஸ் ரொம்ப பாப்பான் போலுக்கு.
தலைவரே, எனக்காக பரிசு கொடுத்த உங்களுக்கு நன்றி. எனது தாய் தந்தை அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விமலா, உன் மகன் வருங்காலத்தில் ஒரு பெரிய அரசியல்வாதியா வருவான். நாள் பூரா பேசுவான் போல ஸ்டேஜில் நின்று.
கண்ணு வைக்காதீங்க மாயா பிள்ளையா.
அடுத்தடுத்து குழந்தைகள் மூன்று பேரும் ஒன்றாக வந்து பரிசை வாங்கிவிட்டு செல்லவும். அனைவருக்கும் கலர் கலராக பென்சில் டப்பா வச்சு கொள்ளுங்கோள். போய் உட்காருங்கோ.
Thank you uncle.
நன்றி தலைவரே.
ஏல சப்பான் மட்டும் எனக்கு பிடிச்ச பிங்க் கலர்ல பத்தியா, உனக்கு பிடிச்ச கலர் கிடைச்சிருக்கு, அதனால அழக்கூடாதுனே. ஆ சரில.
அடுத்ததாக கோல போட்டியில் முதல் மூன்று இடங்களை பிடித்தவர்களை இப்பொழுது அறிவிக்கப் போகிறோம். மூன்றாவது பரிசு சுந்தரி மேடம்.
வாவ் சுண்டல்மா, நீ வின் பண்ணிருக்க.
எனக்கு நம்பவே முடியல இந்த ஃபாரன் தலைவரே.
கண்டிப்பாக இப்போ எனக்கு முதல் பரிசாக தான் இருக்கும். இந்தாங்க சுந்தரி மேடம், சின்ன கிண்ணம்.
Thank you thank you thank you தலைவரே.
ம் சுந்தரி, கிண்ணம்லாம் பரிசு வாங்கியிருக்க, நைட்டு ட்ரீட்டு வச்சிருப்பத்துக்க.
இந்த ஐம்பது ரூபா கிண்ணத்துக்கு எனக்கு ஐநூறு ரூபாய்க்கு ட்ரீட் வைக்க சொல்றியாட்டி? மண்டை கசாயம் போட்டி.
மண்டக்காசாயின்னு ஒரு அண்ணன் இருந்தார்ல ஊரில், அவர் ஆளையே காணும். சோழியை கிளியே முடிச்சு விட்டாவளா? அடுத்ததாக இரண்டாம் பரிசு
கண்டிப்பாக எனக்கு தான் கொடுப்பாரு. நான் தான் நல்லா சிலிண்டர்லாம் போட்டு சூப்பராக வரைஞ்சிருந்தேன்.
செல்லம்மா பாட்டி.
<laughs> கொக்கரக்கோ குமாங்கோ அடிச்சது பாரு பரிசு.
இந்தாங்க செல்லம்மா பாட்டி. மாட்டு மண்டையை மட்டும் வரைஞ்சி வச்சிருந்தாலும் நல்ல தெளிவாக இருந்தது உங்கள் படம், அழகாக இருந்தது. உடம்ப மட்டும் போட்டு விட்டுருந்தீங்கன்னா நீங்கள் தான் முதல் பரிசு தெரியுமா?
Thank you thank you தலைவரே.
யோ தலைவரே, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பக்கத்து பக்கத்தில் வரைஞ்சிருந்தோம். அவங்களுக்கு மட்டும் பரிசு, அப்போ எனக்கு இல்லையா? ரெண்டு பேருக்கும் சேர்த்து தானே ரெண்டாவது பரிசு கொடுக்கணும். ஏம்மா, ஒரு வீட்டுக்கு ஒருத்தருக்கு தான். நீங்கள் ரெண்டு கோலம் போட்டு அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? இருக்கட்டும் இருக்கட்டும், போகிறதுக்குள்ளே இவர் மூஞ்சில தக்காளி அடிக்காமல் விட மாட்டேன்.
நன்றி தலைவரே. எட்டி நெட்ட,
கிண்ணம் கிண்ணம் <laughs> கிண்ணம் கிண்ணம் கிண்ணம்.
ரொம்ப இழிக்காதீங்க, வாய் ஒரு பக்கமாக அப்படியே கோணிட்டு போயிட போகுது.
பொறாமை தலை விரித்து ஆடுகிறது என் மருமோளுக்கு.
பாபு, பக்கத்தில் தக்காளி தோட்டம் இருக்குது, ஒரு நாலு தக்காளி பறிச்சுட்டு வாங்களேன், அவசரமாக வேணும்.
எதுக்கு நெட்டம்மா?
ஒரு மாதிரி தலை சுற்றிக்கிட்டு வருது. நாலு தக்காளியை வாயில் அமுக்குறேன்னு வச்சுக்கிட்டாங்க, தலை சுற்றி போயிடும்.
ஜூஸ் ஏதாவது வாங்கிட்டு வரட்டாட்டி?
ஜூஸை வாங்கி ஒரு தலையில் ஊற்றிக்கிடும். தக்காளி பறிச்சுட்டு வர சொன்னால் மெண்டல் மாதிரி பேசுகிறீங்க. நல்ல ப கனிஞ்ச தக்காளியாக இருக்கணும், குளு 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 குளுன்னு இருக்கணும்.
ஏன்டி அப்படி குளு குளுன்னு தக்காளி காக்க?
ஆ, அப்போ தான் வாயில் போட்டு முழுங்க முடியும். போய் பறிச்சுட்டு வாங்க சீக்கிரம்.
ஆ சரி.
எனக்கா பரிசு கொடுக்காம இருக்கிறது. இன்னைக்கு மூஞ்சி பூரா தக்காளி அபிஷேகம் பண்ணுதேன்.
எங்கங்க பார்த்தீங்களா, இரண்டாம் பரிசு கிண்ணம்.
சூப்பர் செல்லம்மா.
அடுத்ததாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த கோல போட்டியின் முதல் பரிசு nettavalli, சொல்லுங்க.
நெட்டம்மா பறிச்சுட்டேன்.
I good girl, good girl, நல்ல பிள்ளை. பங்கஜம்.
ஐயா, கோலப்பட்டியில் எனக்கு முதல் பரிசு, முதல் பரிசு. அப்ப கொட்டுற போட்டியிலையும் எனக்கு பரிசு, கோல போட்டிலையும் பரிசு, ரெண்டுலையும் பரிசு.
அட பரிசு பைத்தியமே, மெண்டல் முத்திய நாம பரிசு பரிசுன்னு.
வாங்க, வந்து பரிசை வாங்கி கொள்ளவும். இந்தாங்க வாங்கிக்கோங்க தக்காளி அடி. ஐயோ, தலைவர் யாரோ தக்காளியெல்லாம் அடிச்சிட்டாங்க.
முதல் பரிசு கிடைக்காத விரக்தியில் யாரோ மர்ம நபர்கள் தலைவரின் மண்டையில் தக்காளியால் அடித்ததில் தலைவர் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டார்.
எம்மா என்னம்மா தக்காளியெல்லாம் கொண்டு அடிக்காவோ? யாரும்மா அடிச்சது?
நன்றி நன்றி தலைவரே. தலைவரே, இந்த வெற்றியை என்னுடைய புருஷனுக்கு நான் சமர்ப்பிக்க விரும்புகிறேன். என்னுடைய இரண்டு பெண் குழந்தைகளுக்கும் இந்த வெற்றியை நான் சமர்ப்பிக்கிறேன். அப்புறம் என்னுடைய தோழிகள் nettavalli, கிளிச்சக்கா, கீதா, சுந்தரி அனைவருக்கும் என் வெற்றியை சமர்ப்பிக்கிறேன்.
போமா சீக்கிரம், தக்காளியை போட்டு அடிச்சு வெளுத்துட்டு கிடக்காளுவோ, தள்ளுமா.
இன்னும் ஒன்னே ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் தலைவரே.
எம்மா என்னம்மா பழைய சீட்டு அடக்க, சீக்கிரம் வா, பாத்திரத்தை வாங்கிட்டு போமா.
என்னை போல எல்லாத்துலேயும் முயற்சி எடுக்க வேண்டும். பெண்கள் முயற்சியோடு எடுக்க இருக்க வேண்டும். யாரும் சோர்ந்து போயிட விடக்கூடாது. நம்ம தன்னம்பிக்கை முக்கியம். அப்புறம் வேற என்ன சொல்லன்னு தெரியல தலைவரே.
ஏம்மா சீக்கிரம் போமா, அங்கே தக்காளி அடி விழுந்துக்கிட்டே இருக்கம்மா.
இவ்வளவு பெரிய பாத்திரத்தை எனக்கு பரிசாக கொடுத்த தலைவருக்கு நன்றி.
ஏம்மா யாரும்மா இப்படி தப்புக்கு மேலே தப்பு பண்ணுதீங்க? உங்களுக்கு பரிசு கொடுக்கலன்னு தக்காளியை கொண்டு அடிப்பீங்களாம்மா? அதானே, யார் இந்த வேலையை பார்த்தது? பாவம் தலைவர், எல்லாத்துக்குமா பரிசு போட முடியும்? முதல் பரிசு எல்லாத்துக்கும் ஆறுதல் பரிசு கொடுப்பாரு. என்ன தலைவரே? எம்மா எல்லாத்துக்கும் ஆறுதல் பரிசு கொடுக்க முடியாதம்மா, சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும்தான் உண்டு. அப்போ தக்காளி அடியை வாங்கிட்டு கிடப்பாரு. அடுத்ததாக கொட்டும் போட்டியில் முதல் ரவுண்டில் வெற்றி பெற்றவங்களுக்கும் ரெண்டாவது ரவுண்டில் வெற்றி பெற்றவங்களுக்கும் பரிசு வழங்க போகிறோம்.
முதல் ரவுண்டில் வெற்றி பெற்ற nettavalli வாமா. ஆ வாரேன் வாரேன். பாபு மனுஷா போட்டோ எடுங்க, ஃபோனில் போட்டோ எடுங்க. எல்லாருக்கும் ஒரே சைஸுக்கு உண்டாதானா? சரி. இந்த அம்மா பரிசு. பரிசு கொடுத்த தலைவருக்கு நன்றி. என்னை ஜெயிக்க வைத்த என் கணவனுக்கு ந- நன்றி. ஆமாம், அவ்வளோதான். தலைவரே ஆறு அடியில் பீரோல் குடிப்பீருன்னு நினச்சா நீங்கள் என்ன சூத்த சட்டியை குடிக்கீரு? ஏதோ என்னால் ஏண்டதுமா. சரி சரி, அடுத்த வருஷம் வெயிட்டாக ஏதாவது செய்யுங்கண்ணே. ஆ சரிம்மா. அடுத்த ரவுண்டில் முதல் பரிசு பங்கஜம் வாம்மா. பங்கஜக்காக்கு ஒரே பரிசு மழை தான். இந்த அம்மா பரிசு.
நன்றி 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 தலைவரே. உன்னையோட பேசிக்கிடலாமா?
போம்மா தூர போய் உட்காரம்மா. இப்போதான் நம்ம அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி பேசிட்டு போனேன்.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
இத்துடன் பொங்கல் போட்டிக்கான பரிசு பொருட்கள் கொடுக்கும் பணி நிறைவு பெற்றது. சந்தோஷமாய் இருங்கள். நான் போயிட்டாரேன்.
இவ்வளோ பாத்திரம் இருக்கு, ஒண்ணுமே தரல எங்களுக்கு யாருக்கும். என்ன கதை இது?
ஏம்மா அதெல்லாம் பேக்ரவுண்டு அழகுக்காக ஒரு கடையில் வாடகைக்கு எடுத்து வச்சிருக்கேம்மா. இப்போ அம்புட்டியே எடுத்துகிட்டு போயிடுவேன். இந்த கிண்ணங்கள் தான் உங்களுக்கு கிடைச்ச பரிசு. அடுத்த வருஷம் மாதிரி ஏதாட்டும் உங்களான ஏண்ட நிதியை கொடுங்க, அப்போ தான் நல்லபடியாக வைக்க முடியும். இந்த வருஷம் அதனால தான் பாட்டு போட்டியும் டான்ஸ் போட்டியும் வைக்கலை. நீங்கள் யாரும் ஒத்த பைசா கொடுக்க மாட்டேங்கிய, நானே கிடந்து சங்கடப்படணும். சரி சரி, அடுத்த வருஷம் கலக்குவோம். இந்த வருஷம் நல்லபடியாக போச்சு. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஆமாம், எல்லாரும் நல்லபடியாக நடந்துக்கிட்டீங்க. நன்றி, வணக்கம்.